எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே வைக்கிற சாம்பார் ரசம் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான குழம்பு ரெசிபிங்க, குருமா குழம்பு. இந்த குருமா குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த குருமா குழம்புக்கு வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டு தான் திக்னஸ் கொடுக்குங்க. இதில் வேறு பருப்பு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஒரு சில் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். அதையும் அதிலேயே போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு பதிலாக வேர்க்கடலை கூட போடலாம். ஆனால் அதை விட முந்திரி பருப்பு போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு. கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், குழம்புக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய் தூள், இதை சேர்த்துட்டு நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது பண்ணுறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, அப்புறம் கொஞ்சமாக வந்து ஏலக்காய், ஒரு ஒரு ஒன்று இல்லை ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, இவ்வளவும் சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா வெடிக்கட்டும். இதுக்கு கடுகு உளுந்தம்பருப்பெல்லாம் நம்ம போட தேவையில்லை. இது கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். அதை இதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இது வந்து காய்கறி போட்டு தான் பண்ணுவோம். ஆனால் நாட்டு காய்கறி போட்டு பண்ண போகிறோங்க. டேஸ்ட் ஆனால் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு வந்து மூணு பூண்டு போல் நான் முழுசாக போட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னா வந்து கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து நான் வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி பழம் இருக்கு இல்லையா, அதை நல்லா கட் பண்ணி போட்டு அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. தக்காளி பழம் ஓரளவு லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா காய்கறி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கத்திரிக்காய் வேணும்னா கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு கா அவரைக்காவும் ஒரு பாதி முருங்கைக்காவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்றேன். இது கூடவே வந்து கோஸ் காய் இருக்கு இல்லையா, அதோட தண்டு நடுப்பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து நான் பொதுவாக சாம்பாரில் சேர்ப்பேன். அதை மாதிரி அந்த தண்டையும் வேஸ்ட் பண்ணாமல் நான் வந்து குழம்புலையே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதெல்லாம் ந நல்லா கிண்டி விட்ருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த காயை வந்து வேக வைக்க போகிறோம். நம்ம வந்து இதில் வந்து காரம் எதுவுமே சேர்க்கல. ஏன்னா நம்ம மசாலா பேஸ்ட்லேயே வந்து காரம் சேர்த்துக்கிட்டோம் இல்லையா, அதனால் வெறும் உப்பு மட்டும் போட்டு வந்து நான் வந்து இந்த காயை வந்து நல்லா வேக வச்சுக்கிறேன். இந்த காய் வேகிறதுக்கும் குழம்புக்கு தேவையான அளவுக்கும் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் திருப்பி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காய்கறி நல்லா வெந்து வரட்டும். பார்த்தீங்கன்னா தெரியும் காய் ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு இது வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி குருமா மாதிரி செய்கிறதுக்கெல்லாம் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி காய் போட்டு பண்ணுவாங்க. இது நாட்டுக்காய் போட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லியெல்லாம் நீங்கள் தூவி இறக்கிக்கலாம். இந்த குழம்பு வந்து இந்த தேங்காவோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் நல்லா ஊற்றி சாப்பிட்றப்போ ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு. சூப்பரான இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.